iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்க நண்பர்களே, iyarkaiye marundhu என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணின் நன்றியும் வாழ்த்துதலும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கண் பிரச்சனையால அவஸ்தைப்பட்டிருக்காங்க. கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணுக்குள் கம்ம ப்ரெஷர் இருக்கு, கேட்ராக்ட் வளர்ந்துருக்கு, புற வளர்ந்துருக்கு, அப்புறமா ரப்சர் ஆயிருக்கு, நரம்புகள் வெடிச்சிருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லி நிறைய பிரச்சனைகளால அவஸ்தைப்படுறாங்க. ஆனா அதுக்கு எல்லாத்துக்கும் முழுமையான தீர்வு வந்தாச்சுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மருந்தை பார்த்தீங்கன்னா மதிப்புக்குரிய சித்த மருத்துவர் டாக்டர் சதீஷ்குமார் ஐயா கண்டுபிடிச்சிருக்காரு. மூணு மாசமா சுத்தமா பார்வை இழந்த ஒரு தம்பி பதினஞ்சு நாள்ல அருமையா குணமான ஒரு வீடியோவும் பார்க்க போறீங்க. அது மட்டும் இல்ல, அவர் குணமானது மட்டும் இல்ல, அவருடைய நண்பன் தூர பார்வையில கஷ்டப்பட்டு இருந்தாரு. அந்த தூர பார்வையும் பாத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள மிகப்பெரிய மாற்றம் வந்ததையும் பார்க்க போறீங்க. அவருடைய தாத்தாக்கு இந்த கண்ணெல்லாம் கூச்சி மறிச்சு விட்டு ஒரு கால் மணி நேரத்துல சரியானதையும் பார்க்க போறீங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய iyarkaiye marundhu சேனல்ல நிறைய பேர் பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. அதே சமயத்துல இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா எங்க ஒருத்தருக்கு இந்த வீடியோ பயனுள்ளதா அமையும். உங்களை மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸ் பண்ணவும் மறந்துடாதீங்க. வாங்க, அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வீடியோக்குள்ள நம்ம போகலாம். நண்பர்களே, பாத்தீங்கன்னாக்கா பிரபாகரன் பிரீத்தம் ரெண்டு பேரும் இணைப்பிரியா நண்பர்கள்னு சொல்லலாம். நண்பனுக்கு
கிளாஸ்மேட்டு கிளாஸ்மேட்டு.
கிளாஸ்மேட்டும் ஒரே ஒரு ஸ்கூல்ல படிக்கிறவங்க. பிரபாகரன் தம்பிக்கு பாத்தீங்கன்னாக்கா மூணு மாசமா பார்வையே சுத்தமா எல்லாம் போச்சு. நிறைய ஹாஸ்பிட்டல் போயிருக்காரு. இன்னொரு டைம் கூட அவர்கிட்ட நான் பேச வைக்கலாம். கண்ணு, மூணு மாசமா சுத்தமா பார்வை இல்லை இல்ல, எத்தனை இடத்துக்கு போனீங்க?
ஆமாங்க ஐயா. ஐயா கிருஷ்ணகிரி, ஒசூர், சேலத்துக்கெல்லாம் எடுத்து கொடுத்தாங்க ஐயா. அந்த மாதிரி எனக்கு பயம் இருந்துச்சு ஐயா.
என்ன பயம் இருந்துச்சு?
ஆமாய்யா.
ஏன் நீங்க மூணு மாசம் பார்வை இல்லாத அம்மா கூட கூட சொல்ல, ஏன் சொல்ல?
ஐயா அம்மாவுக்கு சொன்னாக்கா ரொம்ப கஷ்டப்படுவாங்க ஐயா.
என்ன கஷ்டப்படுவாங்க?
அம்மாவுக்கானாக்கா எங்கன்னா கூலி வேலை போயினுக்குவாங்க ஐயா. அந்த மாதிரிக்கு எனக்கும் கொஞ்சம் சொல்றதுக்கு கொஞ்சம் பயம் இருந்துச்சு ஐயா.
ஓ, அவங்க கூலி வேலை போறதுனால நாம சொன்னா அவங்க எங்க இன்னும் கஷ்டப்பட்டுருவாங்களோ சொல்ல.
ஆமாய்யா.
அதுக்கப்புறம் நீங்க இங்க வந்தீங்கல்ல, வந்து மருந்து விட்டு எத்தனை நாள்ல சரியாச்சு?
ஆமாய்யா. பதினஞ்சு நாள் ஐயா.
பதினஞ்சு நாள்ல.
ஆமாய்யா.
ஆனா அந்த மூணு மாசம் சுத்தமா பார்வையே தெரியல, ரொம்ப பயந்தீங்க.
இல்லையா. ஆமாய்யா.
ஃப்ரெண்ட்ஸுங்க யாருக்கு யார்கிட்ட பேசுனீங்களா அப்போ?
ஆ பேசும்போது அவங்களுக்கு சொல்லக்கூடாதுன்னு ஐயா.
ஓ, அவங்களுக்கும் சொல்லக்கூடாதுன்னு தான் இருந்தீங்க.
ஆமாய்யா.
இப்போ டாக்டர் கிட்ட வந்து பதினஞ்சு நாள்ல சரியா போச்சுல்ல, அதை பத்தி அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
ஆமாய்யா.
நீங்க எப்படி சந்தோஷப்படுறீங்க?
நான் ரொம்ப சந்தோஷப்படுறேங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
ஆமாய்யா.
இப்போ உங்க நம்ம நண்பனை பத்தி பேசுறேன். நேர்களை பாத்தீங்கன்னா தம்பி தான். தம்பிக்கு பாத்தீங்கன்னா மூணு மாசம் சுத்தமா பார்வையே இல்லை. நிறைய டாக்டர் போனாங்க. அவங்க பூச்சி கண்ணில் விழுந்ததுதான், வண்டியில் போகும்போது பூச்சி கண்ணில் விழுந்துச்சு. அந்த பூச்சி கண்ணில் விழுந்ததுனால அந்த பார்வை சுத்தமா போச்சு. அதுக்கப்புறம் இவரு முழுமையா குணமாயிட்டாரு. ஆஹ் இவரு இப்ப நல்லா படிக்கிறாரு, நல்லா சந்தோஷமா இருக்கிறாரு. அதே பிரச்சனை பாத்தீங்கன்னா அதே மாதிரி பிரச்சனை தன்னுடைய நண்பனுக்கு வந்துச்சு. அதே மாதிரி பிரச்சனை அவருக்கு தூர பார்வை பிரச்சனை.
அவருக்கு வண்டியெல்லாம் எடுத்துன்னு போய் சுத்தி வந்துக்கிறாரு. எங்கெங்க வந்தாரு?
அங்கே டேம் ரோடு போயிட்டு சொரக்காப்பள்ளி போயிட்டு மறுபடியும் ஃபோன் பண்ணிக்கின்னு ஃபோன் பண்ணிக்கின்னு கான்டாக்ட் பண்ணி எங்ககிட்ட வந்து சேர்ந்தான் பையன்.
ஓ, அந்த வேற இடத்துக்கு போயிட்டீங்க, அதனால அங்க வந்துட்டாரு.
ஆ ஆ வந்துட்டார்.
Super super.
ஓ நாஷ்டா பண்ணுறா, சோறு சாப்பிட்றான்னா, இல்லை இல்லை அங்கே போயிட்டு சாப்பிட்டுக்கலாம், ஆ பார்த்துடலாம் வந்துட்டு இங்கே வந்து தான் ரெண்டு இட்லி வச்சா சாப்பிட்டான் பையன்.
ஆ, முதல்ல மருத்துவம் பார்த்துடலாம். சரி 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 சரி. ஒரு நல்ல ஒரு நட்பு. கண்ணா, இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தது?
எனக்கு தூர பார்வை கொஞ்சம் கம்மி.
தூர பார்வை. என்ன பண்றீங்க இப்போ?
இப்போது கொஞ்சம்
இல்ல இப்ப என்ன படிக்கிறீங்க?
டென்த் படிக்கிறேன்.
டென்த் படிக்கிறீங்க. இப்ப எந்த எத்தனை ஹாஸ்பிட்டல் போயிருப்பீங்க?
ஒரு ரெண்டு மூணு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கேன்.
எங்க எங்க போனீங்க?
சூளகிரி, கிருஷ்ணகிரி, அப்புறம்
ம் ம் ஆ, பெங்களூரா?
பெங்களூரு அப்படி போயிருந்தோம்.
ஓ, பெங்களூர் போனீங்களா? அங்கெல்லாம் என்ன சொன்னாங்க?
அங்கெல்லாம் கண்ணாடி போடணும் கண்ணாடி போடணும்னு சொன்னாங்க.
ம் ம்
அப்புறம் போட்டேன். அப்புறமா போட்டப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
ம்
அப்புறம் இப்போ தூரமாக இருக்கிறது தெரிய மாட்டேங்குது எனக்கு.
ம்
இங்கே வந்தப்போ கொஞ்சம் தெரியுது.
ஓகே, நான் ஓரளவுக்கு நல்லா தெரியுது.
தெரியுது.
எத்தனை வேளை மருந்து விட்டாங்க?
எத்தனை வேலை?
எத்தனை வேலை எத்தனை எத்தனை வேலை விட்டாங்க? எத்தனை முறை விட்டாங்க?
ஒரு ரெண்டு மூணு ஒரு டைம்
ஒரு டைம் தான் விட்டாங்களா? எவ்வளவு நேரம் அதை அந்த மருந்தை கண்ணில் வச்சிருந்தீங்க?
ஒரு பன்னு பத்து நிமிஷம்
ஓ, உங்களுக்கு தெலுங்கு வருது இல்ல? தெலுங்குல மாட்டலாம்டா.
ஒரு పది నిమిషాల పదిహేను నిమిషాలు పెట్టుకోండాలా అట్లా చెప్తారు.
ம் ம் అట్లనే చెప్తారా? అట్లనే చెప్తారు. ఇప్పుడు ఇప్పుడు ఎట్లా ఉంది அந்த దూర పాద చెప్తే కదా, ఆ దూర పాద ఎట్లా ఉంది మీకు?
ఇప్పుడు కొంచెం పర్వాలేదు, కొంచెం బాగుంది, తెలుస్తుంది దూరంగా ఉంది
బా బాగా ఉంది. చాలా బాగుందా? ఓకేనా?
కొంచెం కొంచెం
కొంచెం ఒకే టప్లో కొంచెం బాగుంది. ఇప్పుడు ఎట్లా ఫీల్ చేశారు మీరు?
బాగా మంచిగా
బాగా మంచిదా? బాగా మంచిదైతే ఎట్లా?
బాగా అంటే సంతోషంగా ఉంది.
సంతోషంగా ఉంది. మంచిది మంచిది. నేరు என்ன சொல்றாருன்னா, எனக்கு இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்றத சொல்றாரு. தாத்தா கிட்ட பேசலாம்.
మనముడు నా కూతురు బిడ్డ.
మనముడు ఓ కూతుర బిడ్డనా? ఈడ వచ్చి ఒకే ఒక టైంలో அந்த డ్రాప్ ఇడిచిండారు. ఒక పదహైదు నిమిషాలే அந்த దూర పర్వ ఉంది కదా, అది బాగా తెలిసింది అట్లని చెప్తారు. మీరు ఎట్లా ఫీల్ చేశారంట?
నా కూతురు ఫోన్ చేసి ఇడికి ఫోన్ చేసింది నేను, అబ్బో ఎట్లా బో ఆయుర్వేదం అంట నాటి మందు అంట అని చెప్పా.
<laughs> సరి సరి.
నా కూతురు దిగులు పడుకోండి.
ఓ
ఆ బోర్డు చూసింది నేను, ఏంజిల్ క్లినిక్ అని ఉండే కదా. అమ్మమ్మ అట్లా లేదమ్మా, మన క్రిస్టియన్ వాళ్ళు వాళ్ళను, నువ్వేం దిగులు పడొద్దు, నీ పని నువ్వు చూడే, బాగా చేసి వేసేప్పుడు బాగా చేస్తాడు అని ఒక నమ్మకం ఉంది నాకు లోపల.
సరి సరి సరి.
దాన్ని నేను చూపిస్తానమ్మా అని. సరే బా, నీకు మనసు బాగుంటే చూపి అని.
చూపిస్తుండా.
సరే కిండ్లకు ముందు పోసేకి డౌట్గా ఉండే నాకు,
ఓ ఏం ఎలా?
ఏం ఆయుర్వేదం అది ఇది అంటారే, అది డౌట్గా ఉండే. వెనక స్వామి ఏసప్ప ఏమి ఇట్లుంది అని నా లోపలే తెలుసుకుంటు నేను. తెలుసుకొని వెనక దేవుడు ఉన్నాడు అని చెప్పి ఆ నేమ్ పొద్దు బోర్డు నేమ్స్ ఉన్నాయి కదా, ఆ ఏంజిల్ అనే ఇది చూసి మన క్రిస్టియన్ వాళ్ళే అని ఒక నమ్మకం వచ్చి అన్నీ చూసుకోపోయింది నేను. ఇప్పుడు
సూపర్. ఇప్పుడు బాగుండని చెప్తారు, మీరు ఎట్లా ఫీల్ చేస్తారు?
బాగా అయిపోతే దేవునికి స్తోత్రం అని తెలుస్తుంది.
మంచిది. అయ్యా, మీరు చెప్తారు కదా బెంగళూరు పోతుంది, బెంగళూరు ఏ హాస్పిటల్?
ఇది సంజాన్ పెయింట్.
ఓకే, ఆడ యా ఏం చెప్తారు?
ఆడ వచ్చి క్లియర్గా ఉంది, నరాలు ఏం ప్రాబ్లం లేదు, ఉంటా ఉంటా సరిపోతుంది అని చెప్పి.
ఓకే ఓకే.
ఇంకేమి ఒక మూడు నాలుగేళ్ళు ఇంకా చూపించేది, చూపి కృష్ణగిరిలో చూపిస్తుంది, జిహెచ్లో చూపిస్తుంది. గ్లాస్ ఏమంటారే కానీ వచ్చేస్తుంది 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 అంటారు. వచ్చిందే కర్మ ఏమి కను.
சரி சரி சரி, మంచిది మంచిదయ్యా. இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னாக்க, அதாவது அவருடைய மகள் சொன்னாங்களா, நீங்க ஆயுர்வேத சித்தாக்கெல்லாம் போறீங்க, அது எப்படி ஆகும் அப்படின்னு தெரியாதுல்ல அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ஓகே கடவுள் இருக்கார் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். மருந்து விடுறதா கூட யோசனை பண்ணேன், மருந்து கண்ணிலலாம் விடணுமான்னு யோசனை பண்ணேன். ஆனா இப்போ அவருடைய பேர் புள்ள ரொம்ப நல்லா இருக்கிறத பார்த்து ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கடின உழைப்பு, சரியான ஆராய்ச்சி முறை செய்து மக்களை வந்து நிறைய பேர் குணப்படுத்திருக்கிற மதிப்புக்குரிய சித்தா டாக்டர் சதீஷ்குமார் ஐயா கிட்ட ஒரு சில விஷயங்களை கேட்கலாம். ஐயா வணக்கம் ஐயா, எப்படியா இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்பவுமே மாப்பிள்ளை மாதிரியே இருக்கீங்க, என்ன விஷயம்?
ஆ. ஐயய்யோ! நீங்க வேற ஏங்க?
ஏன்னா அந்த அந்த இளமைன்னு சொல்லுவாங்கல்ல, அது அப்படியே இருந்துட்டே இருக்கு.
அ. அ. அ.
ஐயா உங்ககிட்ட ஒரு கேள்விங்க ஐயா.
அ.
என்னன்னா இந்த தம்பிக்கு பாத்தீங்கன்னா பிரபாகர் முன்னாடி வந்திருக்காரு, உங்ககிட்ட பேசியிருக்காரு. இவருக்கு பாத்தீங்கன்னா மூணு மாசம் பாத்தீங்கன்னாக்க அந்த கண் சுத்தமாவே தெரியவே இல்லை.
ம்.
ஆனா பதினஞ்சு நாள்ல அது சரி பண்ணுங்க. இன்னைக்கும் பாத்தீங்கன்னாக்கா நல்லாவே இருக்காரு.
ம்.
இவருடைய நண்பன் தூர பார்வையில பிரச்சனை, தூர பார்வை பார்க்க முடியலன்னு ஒரு சின்ன அந்த பிரச்சனைய அவர் சின்னசா எடுக்காம இவரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு வந்திருக்காரு. இன்னைக்கு இவரும் நல்லா இருக்காரு. இதை பத்தி ஒரு சில வார்த்தைகள் நீங்க சொல்லுங்க.
ஆக்சுவலா தம்பிக்கு என்ன பிரச்சனைன்னா, தூரமா இருக்கிறது தெரியல.
ஓகே.
ரிஃப்ளெக்டிவ்ஸ் அந்த பார்வை வந்து குறைபாடு. கிட்ட பார்வை, தூர பார்வை தான்.
ம்
அந்த லென்ஸ் வந்து நமக்கு ஒழுங்கா ஃபோக்கஸ் ஆகாதனால தூரம் இருக்கிறது மங்கலா இதாகிட்டே இருந்தது. ஸோ அதனால வந்து ரெகுலராக கண்ணாடி போட்டு இருந்தாங்க.
ம்
ஸோ ப்ளஸ் வந்து கலர் வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியாது தூரமாக இருக்கிறது.
ம்
அந்த அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய இருந்தது.
ம்
இப்போ நம்ம அந்த நம்ம கண்ணொளி தைலத்தை விடும்போது அவங்களுக்கு சூப்பராக நல்லா ரிசல்ட் உடனே தெ தெரிஞ்சது.
ம் ம்
அதுதான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது நிறைய பேருக்கு சீக்கிரமாக நல்ல மாற்றத்தை உடனே தருது.
ஆமா, அதான் சார், அதான் சார் ஆச்சரியமா இருக்கு.
அதுதான் இதோட சிறப்பு. <laughs>
ஏன்னா இப்போ ஒரு நூறு பேருக்கு வர்றோம்னா அதை ஒரு முப்பது பேருக்காக உடனே ரிசல்ட் கொடுக்குது.
ரிசல்ட் ரிசல்ட் கொடுக்குது.
அதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது.
ஆ.
கிட்ட பார்வை சரியாச்சுன்றாங்க, தூர பார்வை சரியாச்சுன்றாங்க.
தூர
அந்த இடைப்பட்ட ஆக்சிடென்ட் ஆகியோ ஒரு பிரச்சனை வந்தோ கண் பார்வை இழந்தவங்களுக்கும் ஒரு இருபது நாள், ஒரு மாசம், ரெண்டு மாசம் அந்த பார்வை திருப்பி மெல்ல மெல்ல வந்துருது.
ஆ.
தம்பிக்கு மாதிரி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு டக்குன்னு கேக்குது.
ஆ.
அதுதான் நான் கேட்கறேன், அது என்ன ஆச்சரியம்?
ஆக்சுவலாக ஆக்சுவலாக என்னன்னா சில சில பிரச்சனைகளுக்கு உள்ளேயும் மருந்து கொடுக்க வேண்டியது வரும்.
ஓகே.
நரம்புகள் வந்து செயலிழக்கும் போது கண்டிப்பாக நரம்புகளை பலப்படுத்துறதுக்கு உள்ள மருந்து கொடுக்கணும்.
ம்
இது கண்ணில் வந்து லென்ஸில் பிரச்சனை, ஸ்ட்ரெயின் இந்த மாதிரி உள்ளது நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி சில நியூட்ரிஷன்ஸ் வந்து நம்ம கொடுக்க வேண்டியது வரும்.
ம்
ப்ளஸ் இல்லை இது வெறும் இன்ஃபெக்ஷன் அப்படின்னாக்கா இந்த ட்ராப்ஸ் மட்டுமே போதும்.
போதும்.
ஸோ நம்ம நோய்க்கு தகுந்த மாதிரி உள் மருந்தும் வெளியில் க ட்ராப்ஸும் நம்ம பயன்படுத்தும் போது கண்ணில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இது கண்டிப்பாக வந்து கேட்கும். இது இது வந்து நம்ம அனுபவமாக வச்சுருந்தது அவ்வளோதான்.
சூப்பர் சார், சூப்பர்.
பரம்பரை பரம்பரையாக வச்சு வர்றது வர்றது தானே. ஆ கரெக்டாக.
அதை தொடர்ந்து கரெக்டாக செஞ்சுட்டு இருக்கீங்க,
ஆமாம், அது அதை நம்ம கொடுத்து கொடுத்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துக்கிறதுனால தான் நம்ம தைரியமாக நம்ம கொடுக்குறோம் கொடுக்குறோம்.
கொடுக்க முடியுது.
அதனால அது நல்லா வேலை செய்யுது.
Super sir.
ஆ
sir, இந்த கண்ணொளி தைலம் பார்த்தீங்கன்னா கண் பிரச்சனை இல்லாதவங்களும் கண்ணில் அழுக்கு இருக்கு, மாஸ்க் ஒரு முறை விட்டுக்கலாமா ரெண்டு முறை விட்டுக்கலாமா என்ன சொல்லுவீங்க?
ம் கண்டிப்பாக விடலாம்.
ஓகே,
அவங்க இது வாரத்துக்கு ஒரு டைம் கூட விடலாம் விடலாம்.
விடலாம். ஓகே,
இந்த கண் வந்து இரிட்டேஷனு, கண் கண் சூடாக இருக்குது, கண் ச பார்வை மங்குது, மொபைல் அதிகமாக பார்க்குறாங்க, மொபைல் அதிகமாக ரெகுலராக நான் பார்க்குறேன், மானிட்டர் ஸ்க்ரீன் டைம் எனக்கு அதிகமாக இருக்குது அப்படின்றவங்களும் ரெகுலராக ஒரு ஒரு நாளைக்கு ஒரு டைம் விட்டு பழகிருந்தாங்கன்னா அந்த பிரச்சனை வராது வராது கண் பிரச்சனை வராது, வராமே பார்த்துக்கும்.
சூப்பர். ஆ வராது. நேரில் நேரில் பார்த்தீங்கன்னா வராமல் பார்த்துக்குவோம். நேரில் பார்த்தீங்கன்னா கண் பிரச்சனையே வரக்கூடாது அப்படின்றவங்களுக்கும் சரி, இல்லை நீங்கள் நிறைய சிஸ்டம் யூஸ் பண்ணுறீங்க, மொபைல் யூஸ் பண்ணுறீங்கன்றவங்களும் சரி, தாராளமாக இந்த கண்ணொளி தைலம் பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சுக்கணும். சார் சொன்ன மாதிரி டெய்லியும் ஒரு ஒரு சொட்டு நீங்கள் விட்டுக்கினாக்கா அந்த கண் குறைபாடு எப்பவுமே வராது அப்படின்றாரு.